வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கவங்க மட்டுமே பார்க்குற வீடியோவை தான் பார்க்க போறோம். டக்குன்னு ஷாக் ஆகாதீங்க. நம்ம சேனல்ல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி Vaali versus Vairamuthu double meaning songs battle video ஒன்று போட்டிருந்தோம். பல பேர் அதோட செகண்ட் பார்ட்டை போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதை இன்னைக்கு போட்டுருவோமே. ஹெட்ஃபோன்ஸ் தேவைப்படுறவங்க போட்டுக்கோங்க. பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கவங்க இருந்தா அப்படியே வேற வீடியோ பக்கமா போங்க. நம்ம சேனல்லையே பல வீடியோஸ் இருக்கு, அதை பாருங்க.
உங்க மனசோ அளவாயிரம் வயசு, கண்டது கழுதியில பார்த்து கண்ணுல கெடுத்துக்கிறாங்க, அந்த பக்கமா போங்க.
இன்ஸ்டா பக்கம் போயிடாதீங்க, அங்க அதுக்கும் மேல எயிட்டீன் பிளஸ்ஸா போயிட்டு இருக்கு. ஓகே, நம்ம வீடியோக்குள்ள போலாம். Vaali வர்சஸ் வைரமுத்து பேட்டில் பார்ட் ஒன்ல வைரமுத்து ஜெயிச்சிருந்தாரு. இந்த பார்ட் டூல யாரு ஜெயிக்க போகிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
நம்ம ஏ ஆர் ரஹ்மான் அறிமுகமான புதுசுல அவர் மியூசிக்ல வந்த Uzhavan படத்துல இருந்து தான் முதல் பாட்டு.
கோழி ரெண்டு முழிச்சிருக்கு, ரெண்டும் கூடாம தனிச்சிருக்கு.
ஓ அப்படியா?
நம்ம வாலி ஐயா ஹீரோயினை மாம்பழத்தை வச்சு வர்ணிக்கிறத போன பாட்டிலேயே பார்த்தோம். அது இந்த பாட்டிலையும் பண்ணி விட்டுருக்காரு நம்ம வாலிப வாலி.
ஒரு மாந்தோப்பு சிறு மாறாப்பு போட்டு ஆளாகி ஆளாகி ஏங்க.
அந்த கொண்டு வந்து எதுக்குள்ள வர்ற? என்ன விளையாட்டு? என்னடா விளையாட்டு? என்ன விளையாட்டு?
வாலியாவது கொஞ்சம் இன்டைரக்டா தான் சொல்லியிருக்காரு. இதே மேட்டர் வைரமுத்து ரொம்ப நாராசமா சொல்லியிருக்காரு.
எது?
மாங்கா மாங்கா ரெண்டு மாங்கா.
அதுவும் குஷ்பு குண்டா இருக்கிறதுனால இப்படி எழுதி விட்டுருக்காரு.
மாங்கா மாங்கா ரெண்டு மாங்கா, மார்க்கெட்டு போகாத குண்டு மாங்கா.
அப்புறம் அப்புறம் அம்மாவை பத்தி பேசிக்கிட்டு இருந்தா நேரம் போறதே தெரியாது. இன்னொரு நாளைக்கு பேசிக்கலாம், நீங்க போய் படுத்துங்க.
இந்த டைரக்டர் வேற ரெண்டு மாங்கால வாட்டர் டிராப் வர மாதிரி ஷார்ட் வேற வச்சு கிரியேட்டிவிட்டியை இதுல காட்டியிருக்காரு.
டபுள் டக்க நாராயணா பல்லே ஆலியா நீ.
இந்த விஷயத்தை டைரக்டா நெத்தியில ஆணி அடிச்ச மாதிரி சொன்ன வைரமுத்து தான் இந்த பேட்டில் வின்னர்.
மாங்கா மாங்கா ரெண்டு மாங்கா, மார்க்கெட்டு போகாத குண்டு மாங்கா.
நெக்ஸ்ட் மணிரத்னமோட ஐகானிக் பிலிம் அக்னி நட்சத்திரம்ல வர்ற பாட்டு. இந்த பாட்டோட சுச்சுவேஷனே ஹீரோயின் ஹீரோவை நினைச்சு உணர்ச்சி பொங்குறது தான்.
ஓ அப்படியா விஷயம்.
ஒரு பொண்ணுக்கு உணர்ச்சி வர்றத வாலி எப்படி சொல்லியிருக்காருன்னு பாருங்க.
ஆலிலை சிவப்பாக அங்கமும் நெருப்பாக நூலிடை கொதிப்பேறும் நிலை என்னவோ.
என்னடா சொல்ற, ஒண்ணுமே புரியல.
தெளிவா சொல்ற கேளு.
ஆலிலைனா ஆலமரத்தோட இலை. ஆலமரத்தோட இலை சவக்குமா? என்னடா இதுன்னு கூகுள் பண்ணி பார்த்தா இலையோட ஷேப்பை பார்த்தாதான் என்ன மேட்டர்னே தெரியுது.
புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கங்க, புரியாதவங்க புரிஞ்சவங்க கேட்டு தெரிஞ்சுக்கங்க. நான் வந்து இன்னசென்ட்டுங்க, வெகுளி.
இதே பொண்ணுக்கு உணர்ச்சி வர்ற மேட்டரை வைரமுத்து ஐயா எப்படி செதுக்கி இருக்காருன்னு பார்ப்போம். ஓகே, டென்ட் கொட்டாயில படம் பார்க்க டிக்கெட் எடுத்தாச்சு. படம் பார்க்கும்போது மடியில உட்காந்து என்னப்பா பண்ண போறீங்க? எது நனைஞ்சிருமா?
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன இடையா என்ன என்னங்க?
நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், போ.
நம்ம இந்த காலத்து மல்டிபிளெக்ஸ் தியேட்டர்ல தான் பல சம்பவம் நடக்குதுன்னு நினைச்சா அந்த காலத்து டென்ட் கொட்டாயிலேயே சம்பவத்தை சொன்ன வைரமுத்து தான் இந்த செகண்ட் பேட்டில்லையும் வின் பண்றாரு. வாலியா அந்த காலத்துல இருந்தே லிரிசிஸ்ட்னு நம்ம மறந்துடக்கூடாது. நம்மால எம்ஜிஆருக்கே கில்மாவா எழுதி தள்ளி இருக்காரு.
காயா இது பழமா கொஞ்சம் தொட்டு பார்க்கட்டுமா?
எம்ஜிஆரும் லிரிக்ஸுக்கு ஏத்த மாதிரி விஷுவல்ஸ்ல வித்த காட்டி இருக்காரு.
துணி போட்டு மறைச்சாலும் பெண்ணே பளிச்சென்று தெரியாதோ இளமாங்கா முன்னே.
இதெல்லாம் எங்கப்பா கட்டிக்கிட்டே?
பட்டிக்காட்டு போனா படத்துல எம்ஜிஆர் செய்வாருங்களே, உங்களுக்கு தெரியாதுங்களாக்கு.
எம்ஜிஆர் படங்களை மறக்க முடியுமா?
இப்போ இவரு இந்த மாங்காயத்தான் சொல்றாராமா.
எங்கடா கத்துக்கிட்டீங்க இந்த ஆக்டிங்?
இதே தொட்டு பாக்குற விஷயத்த வைரமுத்து நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் சாங்ல வச்சிருக்காரு.
தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும்போது சாரல் இன்பச்சாரல்.
அப்படி போடுற மாப்பிளை அடிச்சாண்டா.
மழை துளி என்னதவம் தான் செய்ததோ மலர் கொண்ட மார்போடு தொட்டாடுதே.
அதுக்கு
மழை துளி தொட்ட இடம் நீ தீண்டவோ நினைக்கையில் உள்ளூர கல்லூருதே.
போடா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? வேற ஆள் நினைச்சுக்காம ஓபன் பண்ணாமல ஓபன்.
நினைக்கையில் உள்ளூர கல்லூருதே.
தொடுறத நினைச்சு பொண்ணுக்கு உள்ள கல்லு ஊறுமா? என்னவா இருக்கும்? சரி, வைரமுத்து ஏதோ கவித்துவமா எழுதிட்டாரு. பச்சையா இந்த விஷயத்த சொன்ன வாலி தான் இந்த பேட்டிலோட வின்னர்.
காயா இது பழமா கொஞ்சம் தொட்டு பார்க்கட்டுமா படுசுட்டி.
தளபதியோட ஆரம்ப காலத்துல வந்த படங்கள் எல்லாத்துக்கும் தேவா தான் மியூசிக். அப்படி தேவாங்கிற படத்துல தேவா மியூசிக்ல வந்த பாட்டு
கோத்தகிரி குப்பம்மா,
கோபப்பட்ட தப்பம்மா.
இதுல நம்ம வாலியா இன்டர் கோர்ஸ் இன்டைரக்டா சொல்லியிருப்பாரு.
முள்வேலிய தாண்டி மேயிறாடு நான் தான் துப்பம்மா, நெல்லு வயலுக்குள்ள வாய்க்கா பாயும் நேரம் இப்பம்மா.
என்னடா நடக்குது இங்க?
டேய், என்ன கொடுமைடா இது!
என்ஜாய் பண்ணுங்கப்பா.
தளபதியும் போடுற ஸ்டெப்லயே விஷயத்தை கன்வே பண்ணியிருக்காரு.
நெல்லு வயலுக்குள்ள வாய்க்கா பாயும் நேரம் இப்பம்மா.
ஏய் சாரி கடங்கரா நீயுமாடா?
சாரி, நீ வெளிய போ.
வாலி தளபதிக்கு எழுதின மாதிரி வைரமுத்து தலைக்கு எழுதியிருக்காரு. Citizen படத்துல இந்த பாட்டு செம ஹிட். அதுல நம்ம ஆளு இன்டர் கோர்ஸ் எப்படி சொல்லியிருக்காருன்னு பாருங்க.
பதினெட்டு வருடம் வாழ்ந்துள்ள நிலக்கு பருவமே மழை பொழியும்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
பன்னிரண்டு மாதம் இரவுகள் செய்து பள்ளி அறை சுகம் பெருக.
சோலி முடிச்சு.
வயலுக்குள்ள வாய்க்கால் பாயுன்னு தளபதியை ஸ்டெப்போட வச்ச வாலி தான் இந்த நாலாவது பேட்டிலோட வின்னர்.
முள்வேலிய தாண்டி மேயிறாடு நான் தான் துப்பம்மா, நெல்லு வயலுக்குள்ள வாய்க்கா பாயும் நேரம் இப்பம்மா.
அடுத்த பேட்டில் வாலி வைரமுத்து ரெண்டு பேரும் ஒரு மேட்டர் சொல்லியிருக்காங்க. அதை எப்படி சொல்றதுன்னு தான் தெரியல, நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ஃபர்ஸ்ட் நம்ம வாலி ஐயா பாட்டு பிரபுவோட my dear Marthandan படத்துல இருந்து.
உன்னை சேர்ந்தது சின்ன பூச்செடி.
சரி, இப்போ அதுக்கு நாங்க என்ன பண்ணணும்?
வந்ததுல இருந்தே பாக்குறேன், உன் கொஸ்டின் ஆன்சர்ஸ் ரொம்ப மோசமா இருக்குது. நீ ரொம்ப டார்ச்சர் பண்ற.
கொட்டும் தேன் துளி என்னன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதையே வைரமுத்து twelve B படத்துல வர பூவே வாய் பேசும் பாட்டுல எழுதியிருக்காரு.
என் நினைவு தோன்றினால் துளி நீரை சிந்திடு.
என்ன சொல்றா?
என் நினைவு தோன்றினால் துளி நீரை சிந்திடு.
என் பாட்டுக்கு என் வேலையை செஞ்சுக்கிட்டு சிவனே நான் ஒரு வழியில போயிட்டு இருக்கேன். என்னை ஒம்பு கிழக்காதீங்க. ஒம்பு கிழுத்தா நான் சொல்றதையும் சேவேன், சொல்லாததையும் சேவேன்.
நானும் சின்ன வயசுல யோசிப்பேன், எதுக்கு நினைவு தோன்றினால் நீரை சிந்தணும்னு.
நானும் பேசுறேன், சிரிக்கிறேன், நடக்கிறேன், ஆனா திரும்ப திரும்ப இந்த ஒரு கேள்விதான் எனக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு.
நீங்களும் யார் ஞாபகம் வந்தாலும் டம்ளர்ல கொஞ்சம் தண்ணி எடுத்து கீழே சிந்திருங்க. அதான் வைரமுத்து சொல்லியிருக்காரு.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
ஆனாலும் தட்டும் வேளையில் கொட்டும் தேன் துளின்னு நாராசமா தட்டி எடுத்த வாலி ஐயா தான் இந்த பேட்டிலோட வின்னர். முன்னழகா மாம்பழம் மாங்காயின்னு கவிஞர்கள் எழுதி பார்த்திருக்கோம். படிக்காத பண்ணையார்னு ஒரு படத்துல புதுசா ஒரு உவமையை போட்டிருக்காரு வாலி.
முன்னழகிலே இவ முட்டை கோசுதான், பின்னழகிலே
இவ பிந்து கோசுதான்.
முட்டைகோஸ்னு யாருமே யோசிச்சிருக்க மாட்டாங்கப்பா. அதை விடுங்க, அது என்ன பின்னழகு பிந்து கோஸ்னு எழுதியிருக்கேன்னு தேடி பார்த்தா
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
பழைய காலத்துல நல்லா சப்பியா இருந்த ஒரு நடிகை தான் பிந்து கோஸ். வாலி ஐயாவுக்கு ஒரே சேட்டை தான்.
சேட்டை பிடிச்ச பையன் சார், சும்மா ஜாலிக்காங்கலாம் இம்சை பண்ணுவான் சார்.
இப்போ வைரமுத்து ஐயா என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். அண்ணாமலை படத்துல வர இந்த ஃபேமஸான பாட்டை எல்லாரும் கேட்டிருப்பீங்க.
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்சு எண்ணாமல அண்ணன் தண்ணி உண்ணாமல. எந்த பாட்டையா?
அம்மா பாடுதே.
அதுலயும் முக்கியமா இந்த லைன்ஸை கேட்டிருப்பீங்க.
பிரம்மனுக்கு மூடு வந்து ஒன்ன படைச்சிட்டான், அடிக்காமனுக்கு மூடு வந்து என்ன அனுப்பிட்டான்.
ஆனா இதுக்கப்புறமா இந்த சரணம் முடியிற இடத்த கவனிச்சிருக்க மாட்டீங்க. அங்க வச்சாருப்பா மாம்பழத்தை.
என்னடா திரும்ப திரும்ப அங்கே நிக்கிற?
சோ டைரக்டா மூடு வந்து மாம்பழத்தை உழுக்கணும்னு எழுதின வைரமுத்து தான் இந்த பேட்டிலோட வின்னர். வாலியா இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் பல ஊமை எழுதியிருக்காரு. மாம்பழம் முட்டைக்கோசு மாதிரி இப்போ வேற ஒரு ஊமை.
வந்துட்டாங்கல்ல வந்துட்டாங்கல்ல வந்துட்டாங்கல்ல.
அட சும்மா இருமா, கொஞ்சம் கூட உனக்கு பயமே இல்ல.
New படத்துல வந்து இந்த பாட்டை பல பேர் கேட்டிருக்கவே மாட்டீங்க.
Spider-Man, Spider-Man, Spider-Man.
அப்ப என்னமோ நீங்க நடக்க போகுது.
பட் இந்த பாட்டுல இந்த லைனை கவனிங்க.
ஜோடி முயல்கள் துள்ளும் பொழுதெல்லாம் அன்பே உன் பெண்ணழே மின்னும்.
என்னடா மறுபடியும் அதே இடத்துல வந்து நிக்கிறான்?
வாலி ஐயா எதை பத்தி சொல்றாருன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இவர் எதை பத்தி சொன்னாரோ அதை பத்தி வைரமுத்து Arul படத்துல தினுசா சொல்லியிருக்காரு.
வயச பார்த்தா கொஞ்சம் தானே, ஆனா வயச மீறிய நெஞ்சம் தானே.
என்ன நினைச்சு இப்படி எல்லாம் எழுதினாருன்னு தான் தெரியல. இந்த பேட்டில் யார் வின்னர்னு சொல்றதே டஃபா இருக்கே. இருந்தாலும் ஜோடி முயல் துள்றதை பத்தி சொன்ன வாலி தான் வின்னர். எஸ் ஜே சூர்யா படம்னாலே வாலி கொஞ்சம் டபுள் மடங்கு ஏவா தான் எழுதி விட்டுறாரு.
ஜோடி முயல்கள் துள்ளும் பொழுதெல்லாம் அன்பே உன் பெண்ணழே மின்னும்.
நெக்ஸ்ட் பேட்டில் நம்ம பார்க்க போற மேட்டர் ஃபோர் பிளே. என்னடா நம்ம சினிமா சம்பந்தமா தான் வீடியோ பண்றோமான்னு எங்களுக்கே டவுட் வருது. ஆனா லிரிசிஸ்ட் பல பேர் சினிமால தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க.
இதுவும் ஒரு பசிதானப்பா.
ஓகே, ஃபர்ஸ்ட் வாலி ஐயா எழுதின ஃபோர் பிளேவை பத்தி பார்க்கலாம். எஸ் ஜே சூர்யாக்கு வாலி எவ்வளோ கில்மாவா எழுதுவாரோ அதை விட டபுள் மடங்கா பாக்யராஜ் படத்துல எழுதுவாரு. அப்படி வீட்டுல விசேஷங்க அப்படிங்கிற படத்துல தான் வாலி இந்த ஃபோர் பிளேவை எழுதியிருக்காரு.
கேட்டதுக்கு அப்படி அலறியே, பார்த்திருந்தா என்ன ஆயிருப்ப நீ?
இதுக்கு கையிலேயே ரெண்டு பந்தா அதே இடத்துல இருக்க மாதிரி பிக்சரைஸ் வேற பண்ணியிருக்காங்க.
இதே ஃபோர் பிளே மேட்டரை வைரமுத்து ஐயா தளபதி விஜயோட Thamizhan படத்துல எழுதியிருக்காரு.
இதெல்லாம் ரொம்ப ஓவர், அளவுக்கு மீறி போய்கிட்டு இருக்கு.
பந்த உருட்டுன்னு பச்சையா எழுதின வாலி ஐயா தான் இந்த எட்டாவது பேட்டிலோட வின்னர். ஃபோர் பிளே பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் இன்டர் கோர்ஸ் தான். வாலி ஐயா Alwar படத்துல தல அஜித்துக்கு இப்படி ஒரு விஷயத்தை எழுதியிருக்காரு. இந்த பாட்டை எல்லாரும் கேட்டிருப்பீங்க. ஸ்டார்டிங்கே எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ இந்த லைனை கேளுங்க.
அத வேற யார்கிட்டயா சொன்னா கிக்கு கம்மியா இருக்கும், அதான் உன்கிட்டயே சொல்லலாம்னு இருக்கேன்.
என்னது
குத்தினா குத்தாட்டுமே காதல் வலி முத்தாட்டுமே.
இதே மேட்டரை வைரமுத்து உலகநாயகனுக்கே எழுதியிருக்காரு. எனக்குள் ஒருவன் படத்துல வந்த இந்த பாட்டை கேட்டிருக்கீங்களா?
முத்தம் போதாதே சத்தம் போடாதே ரத்தம் சூடானது.
இந்த பாட்டுல எங்க வச்சிருக்காருன்னு பாருங்க சம்பவத்தை.
என்னடா இதெல்லாம் என்ன?
பார்க்கும்போது ஒருவேளை மழை வந்திருக்குமோ?
நான்சென்ஸ் மாதிரி பேசாதீங்க.
இதுவே தருணம் மடியே சரணம் சுகபூகம்பம் ஆரம்பம்.
பூராமே தப்பு தப்பா இருக்கு.
ஐயோ என்ன
மடியில சுகபூகம்பமா? உங்களுக்கு புரிஞ்சா சொல்லுங்கப்பா. ரொம்ப உச்சக்கட்டத்துக்கு போன நம்ம வைரமுத்து ஐயா தான் இந்த பேட்டிலோட வின்னர்.
இதுவே தருணம் மடியே சரணம் சுகபூகம்பம் ஆரம்பம்.
நைன்டிஸ்ல அந்தாக்ஷரி, அதாவது பாட்டுக்கு பாட்டு விளையாடும் போது லா வந்தா அதிகம் பேர் பாடுற பாட்டு.
லாலாக்கு டோல் டப்பிமா கண்ணே கங்காமாவோ இடுப்ப சுத்தி திருப்பி பாரம்மா.
ஆமாங்க,
இந்த பாட்டை கேட்டாலே இதுல ஏதோ மேட்டர் இருக்குன்னு தான் தோணும். அதுல வாலி என்ன பண்ணியிருக்காருன்னு பாருங்க.
பின்னால பூ முடிச்சு என்ன தொட்டு தொட்டு பூவை போல கசக்க பாக்குது.
இந்த லைன் ஓகே தான்.
முன்னால தேன் வடிச்சு என்ன அள்ளி அள்ளி மேலும் கீழும் அசத்த பாக்குது.
முன்னால தேன் வடிப்பீங்களா? என்னடா சொல்றீங்க?
நீ அன்னைக்கு சொல்லி கொடுத்தியே அம்மா அப்பா விளையாட்டு, அது விளையாட போலாம். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வாடா.
அது அடிக்கடி விளையாடக்கூடாது, உடம்பு கெட்டு போகும். மனுஷன் நினைச்ச மாதிரி நினைச்சு.
வைரமுத்து ஐயா அஜித்துக்கு Anjaneya படத்துல இதை எழுதியிருக்காரு.
மண்ணில் வாசம் எழுமே,
மழை துளியில
மண்ணில் வாசம் எழுமே, சிலையில் கடைசி வேலை
அதன் கண்ணை திறப்பது
பள்ளியறையில் முதல் வேலை.
எழுதாமையே அர்த்தத்தை புரிய வச்சாரு பாருங்க. கில்லாடியா நம்ம ஆளு. இந்த லாஸ்ட் பேட்டிலோட வின்னர் யாரு?
வேற யாரு?
முன்னால தேன் வடிச்சுன்னு எழுதின வாலி ஐயா தான் இந்த பேட்டிலையும் வின் பண்ணி ஓவராலா எந்த டிராஃபியையும் வின் பண்றாரு.
வெற்றி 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 வெற்றி, நாங்க ஜெயிச்சிட்டோம்.
முன்னால தேன் வடிச்சு என்ன அள்ளி அள்ளி மேலும் கீழும் அசத்த பாக்குற.
உண்மையை சொல்லணும்னா இந்த வீடியோக்காக டபுள் மீனிங் லிரிக்ஸை தேடும் போதே வாலி ஐயாவோட லிரிக்ஸை தேட தேட வந்துகிட்டே இருக்கு. வைரமுத்துவுக்கு தான் டபுள் மீனிங் லிரிக்ஸ் கஷ்டப்பட்டு பிடிக்க வேண்டியதா போச்சு.
ஒரே குஷ்டமப்பா. குஷ்டமா? இது கஷ்டமப்பா.
ஏன்னா ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் பார்ட்ல நிறைய போட்டாச்சு. வாலிக்கு ஃபர்ஸ்ட் பார்ட்ல அவ்வளோ போட்டும் இன்னும் எக்கச்சக்கமா இருக்கு. So the real winner is Vaali ஐயா. வைரமுத்துவ காஜி முத்துன்னு சொல்றாங்க, அதுக்கு மேல ஒருத்தர் இருக்காரியா.
தமிழ்நாட்டுல உன்னை யாரும் அசைச்சிக்க முடியாது, அசைச்சிக்க முடியாது.